நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். விழுப்புரம் மாவட்ட செஞ்சியில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் தமிழகத்தில் வேளாண்மை உரிமை மின்சார இணைப்பை பெற்றுள்ள ஒவ்வொரு விவசாயரும் ஆண்டுதோறும் சராசரியாக ரூபாய் 1,10,000 வரை மின்சாரம் கட்டணம் செலுத்தினர். இந்த உரிமையை பெற 20 ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்ற போராட்டங்களில் 59 உழவர் போராளிகள் உயிர் தியாகம் செய்துள்ளனர். அவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தும் வகையில் இந்த பேரணி நடைபெற்றது. மேலும் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். News 21 செய்திகளுக்காக ராஜாமணி.
வணக்கம். உரிமை மின்சாரத்திற்காக 20 ஆண்டுகளாக போராடி உயிர் நீத்த 59 விவசாயிகளுக்கு விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் இன்று வீர வணக்க பேரணி நடைபெற்றது. நாங்கள் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கோரிக்கை வைப்பது என்னவென்றால், அனைத்து உழவர்களுக்கும் இலவச மின் இணைப்பு திட்டத்தை நீட்டித்து வழங்க வேண்டும். மீட்டர் கேஜை தடை செய்ய வேண்டும். மற்றும் இந்த 59 உழவர்களுக்கும் மணிமண்டபம் கட்டி விவசாயிகளுக்கு இந்நாளில் வீர வணக்கம் செலுத்திட அனைத்து அரசியல் கட்சிகளும் இதனை கோரிக்கையாக முன்னேற்க வேண்டும். மற்றும் அனைத்து உழவர்களுக்கும் வேளாண்மைக்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணீரை வரி செலுத்தக்கூடிய அந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் மாநில அரசும் மத்திய அரசும். அடுத்ததாக விவசாயிகளுக்கு MSP அனைத்து விளைபொருள்களுக்கும் விலை நிர்ணயம் செய்து வழங்கிட ஆணையிட வேண்டும். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக இக்கோரிக்கைகளை விழுப்புரம் மாவட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஆர். சந்திரபிரபு, விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர்.